அன்பான மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்மக்கிட்ட இந்த கேள்வி அவங்க கேட்கலாமாங்க? Vika ஃபேன்ஸை பார்த்து இந்த கேள்வி கேட்கலாமா? என்ன கேட்டிருக்காங்க இந்த ஐஃபை? என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, Vika ஃபேன்ஸ் உங்களால் முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. முடியுமா அப்படின்னு கேட்கலாமா? 100K நீங்கள் வந்து ரீச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ அவங்க ரிலீஸ் பண்ணுறது எல்லாமே வந்து நீங்கள் வந்து பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Vika ஃபேன்ஸை பற்றி அவங்களுக்கு தெரியலை போல். எனக்கு ஒன்றே ஒன்று புரியுதுங்க, அவங்க Vika ஃபேன்ஸாக தான் கண்டிப்பாக இருப்பாங்க அப்படின்னு எனக்கு தெரியுது. அதுதான் நம்மக்கிட்ட அவங்க டார்கெட் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ஃபேன்ஸ் சும்மா இருப்பாங்களா? வச்சு 100Kவா கேட்குறீங்க, நாங்கள் 1000 கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பண்ண போகிறாங்க. செம்மங்க டார்கெட்டு, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதுவும் அவங்க நிச்சயமாக வீக்கான்னு போட்டதில் நான் வந்து கண்டிப்பாக அவங்க வந்து Vika ஃபேன்ஸாக தான் இருப்பாங்க அப்படின்னு கண்டிப்பாக ஆணித்தனமாக நம்புகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?